போச்சம்பள்ளி சிப்காட் வளாகத்தில் குழந்தைகள் காப்பகம் திறப்பு. கலெக்டர் தினேஷ்குமார் மதியழகன் எம்எல்ஏ பங்கேற்பு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமை செயலகத்திலிருந்து தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தக துறையின் சார்பாக சிப்காட் வளாகங்களில் குழந்தைகள் காப்பகம் அமைக்கப்பட்டுள்ள குழந்தைகள் காப்பகங்களை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து போச்சம்பள்ளி சிப்காட் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள குழந்தைகள் காப்பகத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் தினேஷ்குமார், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே. மதியழகன் எம்எல்ஏ ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்கினர். பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து போச்சம்பள்ளி சிப்காட் வளாகத்தில் பணி செய்யும் ஊழியர்களின் குழந்தைகள் சுமார் 15 குழந்தைகள் அமரும் வகையில் அனைத்து வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் சிப்காட் திட்ட அலுவலர் சிந்து, போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அருள், ஓலா இருசக்கர வாகனம் தயாரிக்கும் நிறுவன PRO Ravishankar, Pochampalli ஒன்றிய செயலாளர் சாந்தமூர்த்தி, மத்தூர் ஒன்றிய செயலாளர் குணா வசந்தரசு மற்றும் ஓலா நிறுவனத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் குழந்தைகள் காப்பகத்தில் குழந்தைகள் விளையாடுவதற்கான விளையாட்டு சாதனங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இதில் பெண் பணியாளர்கள் குழந்தைகளை விளையாட்டு சாதனத்தில் மகிழ்ச்சியுடன் விளையாட்டி காட்டி மகிழ்ந்தனர்.